எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
பிந்து, நீ கண்டிப்பாக போட்டியில் கலந்துக்கோணும். ஏதோ ஒரு போட்டியில் கலந்துக்கோ. உனக்கு டான்ஸ் நல்லா ஆட வரும்ல, கம்முன்னு டான்ஸில் சேர்ந்துக்கோ.
பிந்து போறா, அவளை எப்படி கூப்பிடுறது? அவங்க அண்ணி வேற கூட இருக்காங்களே. சும்மாவே அந்த அக்காவுக்கு நம்மளை பிடிக்காது. இதுல வேற பிந்து வேற பேசிட்டு இருக்கிறத பார்த்தாங்க, அவ்வளோதான். அந்த அக்காவுக்கு தெரியாம கூப்பிடணும்.
ஆ ஐயோ, இவன் என்ன இங்கே பண்ணுறான்? அண்ணி மட்டும் இவனை பார்த்தாங்க போச்சு, தேவையில்லாமல் பிரச்சனை வரும். இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்குது. அண்ணனும் அண்ணியும் இப்போதான் ஒத்துமையாக இருக்காங்க. இவங்க கூட பேசுறத என்னை பார்த்தாங்க, இப்போ நான் எப்படி இவங்கிட்ட பேசுவேன்? என்னாச்சு பிந்து, ஏன் ஐயோன்னு கத்துற? அண்ணி, அது ஆ நான் ஃபோனை மறந்து வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். நீங்களும் ஃபோன் எடுத்துகிட்டு வரல. ஒரு வேளை அண்ணங்கீது கூப்பிட்டா என்ன பண்ணுறது? அதான் டக்குன்னு ஞாபகம் வந்துதா, அதான் கத்திட்டேன். ம், அவ்வளோதானா? நாங்கள் என்னமோ ஏதோ பயந்துட்டோம் போ. அண்ணி, நீங்கள் முன்னாடி போங்க, நான் போய் ஃபோன் எடுத்துக்கிட்டு நான் நேரு அங்கே மைதானத்துக்கே வந்துடுறேன். உன்னை எப்படி தனியாக விட்டுட்டு போகிறது? உங்கள் அண்ணன் கேட்டால் நான் என்ன சொல்கிறது? சரி, பார்த்து பத்திரமா வந்துரு. என்னடா பண்ணுற நீ? இப்படி அண்ணி இருக்கும்போதெல்லாம் கல் எடுத்து வீசுற. எங்கால அவங்க மேலே பட்டிருந்தா என்ன பண்ணுறது? அவங்க மட்டும் உன்னை பார்த்துருந்தாங்க தேவையில்லாமல் பிரச்சனை வந்திருக்கும்.
என் வருங்கால பொண்டாட்டியை பார்க்கறக்கு நான் யாருக்கு பயப்படணும்?
ஓஹோ, அப்படியா சங்கதி? அப்ப ஐயா அண்ணி இருக்கும்போதே வந்து பேச வேண்டிதானே, எதுக்கு கல் எடுத்து எறிஞ்சீங்க? பிந்து, இவங்கிட்ட என்ன உனக்கு பேச்சு? ரோட்ல போறவங்க வரவங்க கிட்டையெல்லாம் இப்படி பேசிட்டு கூடாது வயசு பொண்ணு, புரியுதா?
அக்கா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நானும் பிந்துவும்.
இங்க வா ராகுல் கார்த்தி, இதெல்லாம் ஒத்து வராது. எங்க குடும்பத்துக்கும் உங்க குடும்பத்துக்கும் சுத்தமாக பொருத்தமே இல்லை. சொன்னா புரிஞ்சுக்கோ. எங்க புள்ளைய நாங்கள் வேற நல்ல இடமா பார்த்து கொடுத்துக்குறோம். தயவு செஞ்சு இப்படி பின்னாடி சுற்றி வயசு பிள்ளை மனசை கெடுக்காத, புரியுதா?
பிந்து, இவங்களுக்கு என் மேல என்னதான் கோவம்னு தெரியல. என்னை பார்க்கும் போதெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு உழுகுறாங்க. பிந்து மேல அதிகமா அன்பு இருக்கனால அப்படி நடந்துக்கிறாங்களா, இல்ல என்ன அவங்களுக்கு பிடிக்கலையான்னு தெரியலையே.
எல்லாரும் ஸ்பூன்லேருந்து லெமன் உழுகாமல் அந்த கோட்டை தாண்டிட்டீங்கன்னா அவங்க தான் வின்னு. யார் முதல்ல போகிறீங்களோ அவங்களுக்கு முதல் பரிசு, ரெண்டாவது போகிறவங்களுக்கு ரெண்டாவது பரிசு, மூணாவது போகிறவங்களுக்கு மூணாவது பரிசு. ஆனால் அந்த ஸ்பூன்லேருந்து எலுமிச்சம்பழம் விழுகாமல் கொண்டு போய் சேர்த்தரணும். ஸ்டார்ட்.
ஏன் வள்ளி, நீ போகலையா?
நான் போகலக்கா, அதெல்லாம் நம்மளுக்கு நிற்காது. அந்த எலுமிச்சம்பழம் லொட்டு லொட்டுன்னு கீழே உழுவு, நம்மளுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகு. எதுக்கு பேசாமல் நின்று வேடிக்கை மட்டும் பார்ப்போம்.
உன்னைத்தான் காணாங்கானு வாத்தோம். லெமன் ஸ்பூன் ஆடுறதுக்கு எங்கே போயிட்டே அதுக்குள்ள நீ?
அதை ஏக்கா கேட்குற? எனக்கெல்லாம் இந்த லெமன் ஸ்பூனெல்லாம் நிற்காது, தேவையில்லாமல் டென்ஷன் ஆக வேண்டான்னு தான் நான் வரல. சரி அக்கா, என் புருஷன் மேலே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
நீ இன்னும் கொஞ்சம் மெதுவாக போயிருந்தாவையே நீ தான் முதல்ல வந்திருப்ப. நீ எவ்வளோ வேகம் போன தெரியுமா?
அண்ணி, எப்படியோ எல்லாம் வெளியில் உன் குடும்பத்தை வச்சே எல்லா பரிசையும் வாங்கிட்டேன்னு பேச போகிறாங்க என்ன.
இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குது? அதானே உண்மை. எப்படியோ உங்கள் அண்ணியார் கூட்டம் அக்கா தங்கச்சியை வச்சே எல்லா பரிசையும் தட்டிக்கிட்டு போயிடுறீங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் வேற ஏன்? லெமன் இந்த ஸ்பூன்ல பெண்கள் அணியில் லட்சுமி முதல் பரிசு, சரோஜா இரண்டாவது பரிசு, மூன்றாம் பரிசு கவிதா. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.